அறிவு, நுணுக்கம், பகுப்பாய்வு மற்றும் வர்த்தகத்தின் அதிபதியான புதனாகிய நான் என்னுடைய நுணுக்கமான பார்வையின் கீழ் ஆளப்படும் கன்னிராசி அன்பர்களுக்கு குருவின் இந்த லாபகரமான பெயர்ச்சியை தக்க சமயத்தில் எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி உங்களை சாதனை படைக்க வைப்பதற்காக வந்திருக்கிறேன். கன்னி ராசிக்காரர்களின் பலமே சரியான திட்டமிடலும் கணக்கும் தான். அந்த திட்டங்களை இப்போது செல்வமாக மாற்றும் வாய்ப்பு உள்ளங்கை நெல்லிக்கனியாக இருக்கிறது. கன்னிராசி குழந்தைகள் அறிவு பூர்வமான விவாதத்திற்கும் சேவைக்கும் திட்டமிடலுக்கும் முதலிடம் கொடுப்பவர்கள். உங்களது துல்லியமான கணக்குகளுக்கு இப்பொழுது மிகப்பெரிய லாபம் வந்து சேரும் நேரம் இது. ஞானத்தின் அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசியில் இருந்து லாபஸ்தானமான கடகத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த லாபஸ்தானம் என்பது அனைத்து ஆசைகளும் நிறைவேறுவதையும் மூத்த சகோதரர்கள் மற்றும் நண்பர்களின் மூலமாக கிடைக்கும் உதவிகளை குறிக்கும் இடமாகும். இது ஜோதிடத்தில் நிகழும் மிக அரிய மற்றும் சிறப்பு வாய்ந்த சஞ்சாரமாகும். குரு பகவான் இங்கு உச்சமடைவதால் லாபத்தின் அளவு கற்பனைக்கும் அப்பாற்பட்டது என நான் உறுதி செய்கிறேன். இது லாபத்தை மட்டுமே தரும் காலமாகும். உங்கள் தொழில் அல்லது பணியில் இருந்த வருமானம் பல மடங்காக பெருகப் போகிறது. நீங்கள் எதிர்பாராத மூலங்களிலிருந்து பணம் வந்து சேரும். கன்னிராசி குழந்தைகளின் நீண்ட நாள் ஆசைகள் மற்றும் கனவுகள் அனைத்தும் நிறைவேறும். நிலம், வீடு, வாகனம் மற்றும் திருமணம் போன்ற எண்ணங்கள் எளிதாக நிறைவேறும். கன்னிராசி குழந்தைகளே, நீங்கள் கோட்டை கிழித்தால் குரு பகவான் கோட்டை கட்டி தருவார். பங்குச்சந்தை மற்றும் சேமிப்பு திட்டங்களில் நீங்கள் செய்துள்ள முதலீடுகள் இப்பொழுது நல்ல லாபத்தை கொடுத்து உங்களது செல்வத்தை பெருக்கும். முக்கியமாக உங்களது நண்பர்கள் மற்றும் மூத்த சகோதரர்கள் மூலம் பெரிய உதவிகள் கிடைக்கும். அவர்களது ஆலோசனைகள் உங்களது நிதி ஆதாயத்திற்கு வழிவகுக்கும். மேலும் புதிய செல்வாக்கு மிக்க நண்பர்கள் கிடைப்பார்கள். உங்களது நண்பர்கள் வட்டாரம் மேலும் விரிவடையும். எனது ஆதிக்கத்தில் உள்ள கன்னிராசி குழந்தைகளே, நீங்கள் எப்போதும் உங்கள் உடல்நலம் குறித்து கவலைப்பட்டுக் கொண்டே இருப்பீர்கள். இப்பொழுது சஞ்சாரித்துக் கொண்டிருக்கும் லாபஸ்தான குருவால் உங்களுடைய ஆரோக்கியம் சீராகும். உடல் மற்றும் மனசோர்வு நீங்கி மேலும் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். கன்னிராசி குழந்தைகளின் இயற்கை குணமான சேவை மனப்பான்மை பாராட்டப்பட்டு அதுவே உங்களுக்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். கன்னிராசி குழந்தைகளே, நான் உங்களுக்கு நுணுக்கத்தை கற்றுக் கொடுத்தேன். 120 நாட்கள் கடகத்தில் உச்சமாக இருக்கும் குரு உங்களுக்கு லாபத்தை அள்ளித்தர காத்திருக்கிறார். உங்களது கூர்மையான அறிவையும் புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தி உங்களது ஆசைகள் அனைத்தையும் இந்த லாப குருவின் ஆசீர்வாதத்தால் அடைந்து அனுபவித்து மகிழ்வதற்காகவே நான் உங்களை தேடி வந்திருக்கிறேன். கன்னிராசி குழந்தைகளே, திட்டமிட்டு செயல்பட்டு செல்வங்களை உங்கள் வசப்படுத்திக் கொள்ளுங்கள். ஓம் லட்சுமி நாராயணா போற்றி, ஓம் லட்சுமி நாராயணா போற்றி, ஓம் லட்சுமி.